இன்னும் விவாகரத்து ஆகலை சார். அந்த இதுக்கு தான் ப்ராசஸ் தான் இருக்குது.
ஆகல.
மேரேஜ் ஆகி 1.5 வருஷம், அதில் ஒரு மாதம் தான், ஒரு மாதம் 2 மாதம் தான் வாழ்ந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு தெரியாது. ஆனால் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், நான் எம்சிஏ போய் பண்ணுறதா இருக்கட்டும், ஆர்ஜேவாக பேசுகிறதாகட்டும், நியூஸ் ரீடர் ஆகட்டும், எல்லாமே நான் இன்றைக்கி வந்து மறைஞ்சு பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இன்னொன்று, அந்த திருமண வாழ்க்கையில் என்னை வந்து ரொம்ப டிப்ரெஷனில் கொண்டு போய் தூக்கமே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. மருந்து மாத்திரைலாம் கொடுக்க வச்சு தூங்குற அளவுக்கு, தூங்கவே முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க.
ஓகே, எனக்கு வந்து இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட இருக்குது. இப்போ இந்த விவாகரத்து உங்களுக்கு நடந்ததுக்கப்புறம் மறுபடியும் மறு திருமணம் பண்ணிக்கிறது உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
அதாவது எனக்கு திருமணம் பண்ணிக்கணும்னு ஆர்வம் ஆசை இருந்தது அப்படின்னா நான் இந்நேரம் அந்த பொண்ணை கூப்பிட்டு நீ சீக்கிரம் மியூச்சுவல் கொடு நான் போயிடுறேன் அப்படிலாம் சொல்லியிருப்பேன் சார். எனக்கு அதில் விருப்பமே கிடையாது. நான் தனியாக சுதந்திரமாக வாழ்ந்துடுறேன். ஏன்னா இவ்வளோ அனுபவத்தை வச்சுட்டு 37 வருஷம் கனவுகளோட வாழ்ந்த என்னோட திருமணமே வேறு மாதிரி போயிடுச்சு. இதுக்கப்புறம் எனக்கு திரும்ப ஒன்று புதுசாக ஒன்று அமையுமானே எனக்கு தெரியல, தெரியவும் வேண்டாம். இப்போ நான் இந்த வாழ்க்கை என்னன்னா, என் குடும்பத்துக்காக இது வரைக்கும் வாழ்ந்தேன். அடுத்து எனக்காக வாழ்கிறதுக்காக முயற்சி எடுத்தேன். அந்த முயற்சியில் தோல்வி அடைஞ்சிட்டேன். இனி ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, என்னோட வாழ்க்கையில் நான் நியூஸ் ரீடராக போகணும், அவ்வளோதான். அதை மட்டும் அடைஞ்சிட்டேன் அப்படின்னா ஹாப்பியாக போயிடுவேன்.
உங்கள் கனவு இலக்கை நோக்கி நகரணும்னு நினைக்கிறீங்க?
எஸ், என் கனவை நோக்கி நகரணும், அவ்வளோ.